ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயமுள்ள வாழ்க்கை ஊழியத்தின் சார்பாக நன்றியை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 5 மாதங்கள் கர்த்தர் நம்மையும் நம்ம குடும்பங்களை பிள்ளைகளை எல்லாவற்றையும் கண்ணின் மணியை போல கர்த்தர் பாதுகாத்தார். எல்லா தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் வியாதிகளுக்கும் பலவீனங்களுக்கும் விலக்கி மறைத்து பாதுகாத்து எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்தித்ததுக்காக ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்தை நன்றி செலுத்துவோம். இந்த 6வது மாதத்தை காண கிருபை கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு உள்ளத்தின் ஆழத்தை நன்றி செலுத்துவோம். இந்த 6வது மாதத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன் செல்லும்படி செய்வேன், நீ செல்லும் இடமெங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இவ்வளவு நாட்கள் நமக்கு முன்பதாக பாருங்க, சத்துருக்களுக்கு பயப்படுற பயம், கடன்காரர்கள் குறித்து பயம், பிள்ளைகளை குறித்தான பயம், சரீர வியாதியை குறித்தான பயம், மனிதர்களை பார்க்கும்போது பயம், எல்லா பயமும் நமக்கு எங்கே போனாலும் நமக்கு முன்பதாக பயம் கடந்து போய் கொண்டு இருந்தது. ஐயோ, இவர்கள் என்ன செய்து விடுவார்களோ, இந்த சத்துரு எனக்கு முன்பதாக அவர் போகிறார்களே, அவர் என்ன செய்வார்களோ, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படியா இருக்குமோ, பல காரியத்தை குறித்து நம்ம பயந்து கொண்டு இருக்கலாம். ஏன் நமக்கு பயம் வந்தது? நமக்கு முன்பதாக மனிதர்களுக்கு பயப்படும் பயம் இருந்ததுனால. ஆனால் இந்த மாதத்தில் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்கு முன்பதாக செல்ல போகிறது என்று சொல்லி. அப்போது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு முன் செல்லும்போது யாருக்கு பயம் உண்டாகும்? சத்துருவுக்கு பயம் உண்டாகும். பாருங்க, நம்மளே கண்டு சத்துரு பயப்பட மாட்டான். நம்மளுடைய மனிதன் நம்மளை கண்டு எந்த மனிதன் என்ன செய்ய மாட்டான்? பயப்பட மாட்டான். ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் மனிதர்களை கண்டு பயந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயப்படுற பயம் உங்களுக்கு முன்பதாக போகும். எந்த மனிதனை கண்டும் பயப்பட வேண்டாம், சத்துருவை கண்டு பயப்பட வேண்டாம், எந்த ஆயுதத்தை குறித்தும் பயப்பட வேண்டாம், எந்த பலசாலியை குறித்தும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டாம். போராட்டத்தை குறித்து பயப்பட வேண்டாம், பிரச்சனையை கொடுக்கிறவர்களை பார்த்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம், தேவையை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருக்கு பயப்படும் பயம் நமக்கு முன் செல்லும்போது பாருங்க, அதை கண்டு எல்லாரும் பயப்படத்தக்கதான ஒரு காரியத்தை கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு செய்ய போகிறார். அதனால் அவங்களுக்கு பயம், ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது? பயப்படவே கூடாது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லி மோசேயோடு கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பானவர்களே, மோசேக்கு முன்பதாக கர்த்தருக்கு பயப்படும் பயம் செல்லும்போது என்ன நடந்தது? வேதத்தில் ஏராளமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படும் பயம் முன் செல்லும்போது பாருங்க, தண்ணி இரத்தமாய் மாறினது. ஜனங்கள் பயந்தார்கள். தவளைகள் வந்தது, ஜனங்கள் பயந்தார்கள். வண்டுகள், பேன், கல்மழை, அப்படியாக தலைப்பிள்ளை சங்காரம், அப்படியாக நிறைய காரியம் நடக்கும். அந்த வாதைகளை கண்டு ஜனங்கள் பயப்படும்படியாக கர்த்தர் செய்தார். அதற்கு முன்பதாக மோசே போகும்போது மோசே குறித்து அவர்களுக்கு பயம் இல்லை. என்றைக்கு கர்த்தர் சொன்னாரோ, உனக்கு முன்பதாக என் சமூகம் செல்லும் என்று சொல்லி பாருங்க, அவர்கள் சமூகம் முன் செல்லும்போது ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் அவர்கள் மோசேக்கு முன்பதாக செல்லும்போது எல்லாரும் அந்த வாதையை கண்டு ஜனங்கள் பயப்படும்படியாய் கர்த்தர் செய்தார். பாருங்க, பார்வோன் பயந்து நடுங்கும்படி கர்த்தர் செய்தார். என கண்பானவர்களே, இந்த 6வது மாதத்தில் நிறைய தேவைகள் உண்டு. பிள்ளைகள் பாருங்க, புதிய கிளாஸுக்கு போவாங்க. அது மாத்திரமில்லை, ஸ்கூல் லைஃப்பை முடித்தவங்க, 12th முடித்தவங்க காலேஜில் சேரணும். அப்போது பாருங்கள், நீட்டு எழுதுகிறேன், எக்ஸாம் எழுதி நான் முடித்த பிள்ளைங்க பாருங்கள், நீட்டு ரிசல்ட்டை குறித்து ஒரு பயம், எல்லாத்துக்குள்ளே ஒரு பயம். ஒரு புது கிளாஸுக்குள்ளே, ஒரு புது காலேஜுக்குள்ளே போக போகிறோம், இது பாடம் எப்படியா இருக்குமோ தெரியலையே, ஸ்கூல் லைஃபு வேறு, காலேஜ் லைஃப் எப்படியா இருக்குமோ, ப்ரொஃபஸர் எப்படி இருப்பாங்களோ, ஹெச்ஓடி எப்படி இருப்பாங்களோ, டீச்சர்ஸ் எப்படி இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் அநேக காரியங்களை குறித்து பயந்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். பிள்ளைகளை குறித்து, என் பிள்ளைக்கு நல்ல காலேஜில் இடம் கிடைக்குமா, என் பிள்ளைக்கு இந்த ஆண்டு வேஸ்ட் ஆயிருமா, இல்லைன்னா இடம் கிடைக்குமா, பல காரியங்கள், ஃபீஸ் கட்ட முடியுமா முடியாதா, பல காரியங்களை குறித்து, தேவைகளை குறித்து நீங்கள் பயந்து கொண்டு இருப்பீங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், ஆண்டவருக்கு பயப்படும் பயம் பிள்ளைகளுக்கு முன்பதாக போக வேண்டும், நமக்கு முன்பதாக போக வேண்டும். ஸ்கூலுக்கு போனாலும் காலேஜுக்கு போனாலும் வேலைக்கு போனாலும் ஆண்டவருக்கு பயப்படும் பயம் நமக்கு முன்பதாக செல்லும்போது அவர்கள் பயப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய கண்களிலே பிள்ளைகளுக்கு தயவு கிடைத்து அவர்கள் மூலமாக நன்மை செய்யும்படியான ஒரு கிருபையை கர்த்தர் கொடுப்பார். என கண்பானவர்களே, அதனால் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு முன்பதாக செல்ல வேண்டும். இந்த மாதத்தில் அப்படியாக நீங்கள் அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே, எங்கே போனாலும் ஆண்டவருக்கு பயப்படுற பயம் எங்களுக்கு முன், ஆண்டவருக்கு பயப்படுற பயம் நமக்கு முன் செல்லும்போது நம்ம எந்த காரியத்தை குறித்து பயப்பட மாட்டோம். ஆண்டவருக்கு பயப்படுற பயம் இருக்கிறதுனால எந்த தீங்கான காரியத்தையும் துணிந்து நம்மளால் என்ன செய்ய முடியாது, செய்யவே முடியாது. அது மாத்திரமில்லை, அடுத்ததாவது சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, நீ செல்லும் இடமெங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து. எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை ஆண்டு சொல்றாரு, நீ உனக்கு பயப்படுற பயத்தை உனக்கு முன்னாடி செல்லும்படி நான் செய்வேன், எல்லா ஜனங்களும் பயந்து நடுங்கும்படியாய் செய்வேன் என்று சொல்லி, அடுத்ததாவது ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யார் யாரெல்லாம் எவ்வளோ நாட்கள் உங்களை வார்த்தையினால, சொல்லினால, செயலினால பாருங்க, தேவையில்லாத காரியத்தை நிமித்தமாக உங்களை கலங்கடித்தார்களோ, எல்லா ஜனங்களையும் கர்த்தர் இந்த மாதத்தில் இருந்து கலங்கடிக்க போகிறார். உங்களை கலங்கடித்தவர்களை சும்மா விட மாட்டார். பாருங்க, வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. பாருங்க, யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தில் 23 22 வாசிக்கும் போது, அப்பொழுது பாருங்க, எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடு ரதங்களோடும் குதிரை வீரரோடு அவர்கள் பிறகாலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள். கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்திலே கர்த்தர் அக்கினி மேகமான ஸ்தம்பத்தில் இருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து. என கண்பானவர்களே, பார்வோனுடைய சேனை பெரிய சேனை, பலத்த சேனை தான். பாருங்க, இஸ்ரவேலுடைய ஜனங்களை அழிக்கும்படியாக, அவர்களை கலங்கடிக்கும்படியாக ஒரு பெரிய சேனையாய் வாரார்கள். என கண்பானவர்களே பாருங்க, கானானியர், ஏத்தியர், எபூசியர் எல்லாரும் பாருங்க கலங்கடிக்கும்படியாய் வாரார்கள். ஆனால் கர்த்தர் பாருங்க, இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திர நடுவாக தொடர்ந்து அவர்கள் போகும்போது அந்த கடலையை ரெண்டாக பிளக்க வைத்து அவர்கள் பாருங்க வெட்டாந்தரையில் நடந்து போகிறதை இஸ்ரவேல் எகிப்தியர் ஜனங்கள் காண்கிறார்கள். அவர்கள் கண்டு பாருங்க, அந்த எகிப்தின் சேனைகள் எல்லாம் பாருங்க கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்திலே கர்த்தர் அக்கினி மேகமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தின் சேனையை பார்த்து அதை கலங்கடிக்கும்படியாய் கர்த்தர் செய்தார். என கண்பானவர்களே பாருங்க, இந்த நாளிலே இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். யார் யார் கலங்கடித்தார்களோ அவர்களை கர்த்தர் கலங்கடிக்க போகிறார். பாருங்க, ஏனென்று சொன்னால் கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்கு முன் செல்லுகிறபடியினால இதுவரைக்கும் அவங்க நம்மளை பார்க்கல, நம்மளும் நமக்குள்ள கர்த்தர் இருக்கிறத பார்க்கல, நமக்கு முன்பதாக கர்த்தருக்கு பயப்படுற பயம் போகிறத பார்க்கல. இந்த நாளிலிருந்து போகிறதை காணும்படி கர்த்தர் செய்ய போகிறார். அவர்களுடைய எல்லா எவ்வளோ பெரிய சேனையாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கலாம், பெரிய ஒரு அதிகாரியாக இருக்கலாம், எல்லாம் யார் யார் எந்த சத்துருக்கு யாரெல்லாம் வேலை செய்கிற இடத்துல உங்களை கலங்கடித்தார்களா? பாருங்க, குடும்பத்தின் மத்தியில் உங்களை கலங்கடித்தார்களா? கவலைப்படாதீங்க, அவருடைய எல்லா சேனையும் கர்த்தர் கலங்கடிக்க போகிறார். சூசான் நகரம் பாருங்க, பாருங்க, அந்த ஆமான் எப்படியாவது அந்த ஜனங்களை எல்லாம் அழிக்கணும்னு நினைச்சான், யூத ஜனங்களை. ஆனால் அவர்கள் உபவாசித்து ஜெபிக்கும் போது காரியம் மாறுத. எவன் கலங்கடிக்கணும்னு நினைச்சானோ அந்த குடும்பத்தையே கர்த்தர் கலங்கடிக்கும்படியாய் செய்தார். இங்கேயும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. என கண்பானவர்களே, அதனால் நீங்கள் எந்த காரியத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாவது சொல்லப்பட்டு இருக்கிறது பாருங்க, அவர் கலங்கடிக்கிறது மாத்திரமல்ல, உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. பாருங்க, உன் முகத்துக்கு 25ஆம் வசனத்தில் உன் முகத்திற்கு முன்னின்று ஏவேரையும் கானாரையும் ஏத்தியரையும் துரத்திவிட குளவிகளை உனக்கு முன்னே அனுப்புவே, சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்க எவ்வளவுக்குள்ள எகிப்திய ஜனங்க எப்படி இந்த பார்வோன் சேனைகள் எல்லாரும் இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க துரத்தி கொண்டு வந்தார்கள். முன்னாடி பெரிய செங்கடல், பின்னாடி எகிப்தினுடைய சேனைகள். ஆனாலும் பாருங்க, இந்த வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில், அவருடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோടെ நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். இந்த ஜனங்கள் யார்? அவர்களை பாருங்க, 15 யாத்திராகமம் 15:9 தொடர்வேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன் என்று சொல்லி அவர் ஆசை அவர்களிடத்து திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். ஆனால் இவர்கள் தொடர்ந்து எப்படியாவது இஸ்ரவேல் ஜனங்களை அழித்து விடலாம் என்று நினைத்தார்கள். கர்த்தர் அவர்களுக்கு துணை நிற்கிறதையும் கர்த்தர் பாருங்க எகிப்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்பதை அறிந்து எகிப்தியர் இஸ்ரவேலை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நிற்கிறார் என்று சொல்லி ஓடி போகிறாங்க. அப்போ ஓடி போகும்போது முன்ன முகத்தையே காமிப்பாங்க, முதுகு காட்டிட்டு பாருங்க அப்படியாக ஓடி போகும்படியாய் கர்த்தர் செய்தார். என கண்பானவர்களே, எத்தனையோ சத்துருக்கு உங்களை அழிப்பேன், அவர்களை தொடருவேன், அவர்களை பிடிப்பேன், அவர்களை விடமாட்டேன், அவர்கள் பிள்ளைகளை அழிப்பேன், குடும்பத்தை அழிப்பேன், வேலையிலே நிந்தையை அவர்களுக்கு கொடுப்பேன், அவர்களை மேலே எப்படியாவது நிந்தையை சுமக்க வைப்பேன், அவர்களை நான் அழிக்காம விடமாட்டேன் என்று சொல்லி சத்துருக்கள் பல விதத்தில் 5 மாதமாக இல்லைன்னா இத்தனை ஆண்டுகளாக, உங்கள் வயதை சொல்லி கூட சொல்லலாம், இத்தனை ஆண்டுகளாக உங்களை தொடர்ந்து வந்து கொண்டு இருந்தான். ஆனால் இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு துணை. அந்த எந்த சத்துருக்கு உங்களை அழிக்கும்படியாக, உங்கள் பிள்ளைகளை அழிக்கும்படியாக, உங்களுடைய கையின் பிரயாசத்தை அழிக்கும்படியாக, வருமானத்தை அழிக்கும்படியாக, படிப்பை கெடுக்கும்படியாக, உங்களுடைய வேலையை கெடுக்கும்படியாக எந்த சத்துரு தொடர்ந்து வந்ததோ அந்த சத்துருக்கள் எல்லாரும் இந்த 6வது மாதத்தில் பாருங்க என்ன செய்ய போறாங்க அவங்க பாருங்க. சத்துருக்கள் நமக்கு கர்த்தர் நம்ம துணையாக இருக்கிறார் என்பதையும், கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார் என்பதையும் பாருங்க, அவர்களுக்கு துணை நிற்கிறார் என்பதையும், எகிப்தியர் விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்று சொல்லி எல்லாரும் கண்டு பயந்து நடுங்கும்படியாக முதுகு காட்ட பண்ணுவேன் என்று எவ்வளோ அழகாக கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருக்கு பெரிய ஒரு யுத்தம் பாருங்க, பெரிய ஒரு ஆயுதம் தேவை கிடையாது, ஒரு குளவி போதும். அடுத்த வசனம் தான் சொல்லுது, ஒரு முகத்தை முன்னே நின்று ஏவரையும் கானாரையும் ஏத்திரையும் துரத்தி விட குளவிகளை உனக்கு முன்பாக அனுப்புவே. ஒரு குளவி போதும் ஆண்டவருக்கு. என கண்பானவர்களே, எந்த சத்துருக்கள் எல்லாம் உங்களை தொடர்ந்து வந்தார்களோ அவர்களை முதுகு காட்ட பண்ணும்படியாய் கர்த்தர் குளவி அனுப்பலாம். எதனால் அனுப்பலாம்? அவர்களுக்கு எல்லாமே ஏசப்பா கர்த்தருக்கு எல்லாமே லேசான காரியம்தான். என கண்பானவர்களே, இந்த மாதத்தில் இருந்து கர்த்தர் பாருங்க சத்துருக்களோடு யுத்தம் செய்ய போகிறார், சத்துருக்களை கலங்கடிக்க போகிறார், சத்துருக்களை முதுகு காட்ட பண்ண போகிறார். அவர்கள் ஓடி போகத்தக்கதாக கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறார் என்பதை அவர்கள் கண்டு பயந்து நடுங்கி ஓடும்படியாய் கர்த்தர் செய்ய போகிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எந்த காரியத்தை குறித்தோ, எந்த போராட்டத்தை குறித்தோ, எந்த சத்துருவை குறித்தோ, எந்த பிரச்சனையை குறித்தோ நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த சத்துருக்கள் பாருங்க, எகிப்தின் சேனை அவர்களை தொடர்வேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். உம்முடைய காற்றை வீச பண்ணினி கடல் அவர்களை மூடிக்கொண்டது, திரளான தண்ணீர்களின் ஈயம் போல அமிழ்ந்து போனார்கள். எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவு வல்லமையுள்ள தேவன், எவ்வளவு மகிமையுள்ள தேவன் நமக்குள்ள இருக்கிறார். நம்ம இதுவரைக்கும் நம்ம உலகத்தாருக்கும் உறவுகளுக்கும் மற்ற சத்துருக்களுக்கு தான் பயந்து கொண்டு இருந்தோம். இந்த மாதத்தில் இருந்து, இந்த மாதம் மட்டுமல்ல, ஆண்டோடைய வருகை வரையில் எங்கே போனாலும் ஆண்டவரே உங்களுக்கு பயப்படும் பயம் எனக்கு முன்பதாக கடந்து போகட்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிச்சுட்டு போகும்போது ஆண்டவர் நிச்சயமாக எல்லாரையும் பயப்பட வைப்பார், எல்லாரையும் கலங்கடிப்பார். பாருங்க, எனக்கு அது மாத்திரமல்ல, கலங்கடிக்கிறது மாத்திரமல்ல, சத்துருக்களை எல்லாரும் முதுகு காட்ட பண்ணுவார். எந்த வாக்குத்தத்தம் கொடுத்தாலும் வாக்குத்தத்தத்துக்கு கட்டளையோடு தான் கர்த்தர் கொடுப்பார். இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம சுதந்திரிக்கணும்னா நம்ம எதற்குமே பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது நாம் என்ன செய்கிறவர்களாக இருக்க வேண்டும்? இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லா காரியத்தை குறித்து பாருங்க, அந்த எகிப்தின் சேனையை பார்த்து பயந்தார்கள். என கண்பானவர்களே, அவர்கள் பயந்தார்கள். ஆனால் நாம் என்ன செய்யக்கூடாது?
பயப்படக்கூடாது. இந்த நாளிலே நாம் தீர்மானிக்கணும், ஆண்டவரே எந்த காரியத்துக்கு நான் பயப்பட மாட்டேன். சேனையை குறித்து, சத்துருவை குறித்து அவர்கள் பயந்தார்கள். அதே போல் இந்த நாள் நம்ம பயப்படக்கூடாது. நமக்கு என்ன பயம் வேணும்? நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு நம்ம இருக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ரெண்டாவது, இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். நாம் என்ன செய்யக்கூடாது? ஒரு நாள் கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்கு முன் செல்ல வேண்டும் என்று சொன்னால், எல்லா ஜனங்களையும் கலங்கடிக்க வேண்டும் என்று சொன்னால், பாருங்க, சத்துருக்களை முதுகு காட்ட பண்ணுவேன் என்று அன்று வாக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் முறுமுறுக்க கூடாது. எந்த விதத்திலையும் நன்மையானாலும் தீமையானாலும் முறுமுறுக்க கூடாது. என்ன செஞ்சாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் பாருங்க, ரோமர் 8:28 அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். என்ன செஞ்சாலும் அவர் நன்மைக்கு தான் செய்வார் என்று சொல்லி பாருங்க, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். முறுமுறுக்க கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயித்த பிற்பாடு பாருங்க, மிரியாம் எல்லாருமே ஆண்டவரை புகழ்ந்து பாடினார்கள். யாத்திராகமம் 15 கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது மோசே இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரர்களையும் கடலிலே தள்ளினார். கர்த்தர் என் பலனும் என் கீதமும் ஆனவர், அவர் எனக்கு இரட்சிப்பும் ஆனவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவே. கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்று சொல்லி, அது மாத்திரமில்லை பாருங்க, அதே அதிகாரத்தில் 21 அந்த வசனத்தில் வாசிக்கும் போது மிரியா அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனும் கடலே தள்ளினார் என்று பாடினார்கள். என கண்பானவர்களே, பிற்பாடு பாடுகிறார்கள், பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார்கள். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில அப்படியா இல்லை. ஆரம்பத்தில் என்ன தீமை வந்தாலும், என்ன பாடு வந்தாலும், எத்தனை சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் எல்லாவற்றுக்கும் ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்தணும். எல்லாவற்றுக்கும் ஆண்டவரை நம்ம துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். என கண்பானவர்களே, அப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் பாருங்க, மனுஷனுக்கு பயப்படாதீங்க. எல்லா போராட்டத்தை கண்டு பிரச்சனையை கண்டு, தேவையை குறித்து, கடன் பிரச்சனை குறித்து, சத்துருவை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. எந்த வேலையினாலும், என்ன காரியமானாலும், இன்பமானாலும் துன்பமானாலும் முறுமுறுக்காதீங்க. விசுவாசிங்க. கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வருஷத்தின் நடு மைய பகுதியில் நம்ம வந்திருக்கிறோம். 6வது மாதம். இந்த 6வது மாதத்தில் கர்த்தர் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு சொன்ன நல் வார்த்தைகளை அவர் நிறைவேற பண்ணுவார் என்று சொல்லி பாருங்க, நீங்கள் விசுவாச வார்த்தையை அறிக்கை செய்யுங்க. இஸ்ரவேல் ஜனங்களை போல முறுமுறுக்காண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம், கர்த்தரை துதிங்க. இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணின அந்த ஆசீர்வாதத்தை, அந்த நல் வார்த்தையை, அந்த நன்மையான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார் என்பதை எந்த விதத்திலையும் சந்தேகமே இல்லை. எந்தெந்த காரியத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் நிச்சயமாகவே ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். எல்லாரும் தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிப்போமா? எங்களை அருமையாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நன்றியோடுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. 5 மாதங்கள் எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்து இந்த 6வது மாதத்தை காணும்படி நீர் கொடுத்த நல்ல கிருபைக்காக உள்ளத்தின் ஆழத்தில் நமக்கு நன்றி செலுத்துக்கிறோம் கர்த்தாவே. இந்த 6வது மாதம் முழுவதும் உடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். அல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உங்களுக்கு பயப்படும் பயம் எங்களுக்கு முன் செல்லும்படியாக ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்கள் எந்த காரியத்தை குறித்து பயப்படாதபடி, போராட்டத்தை கண்டு பிரச்சனையை கண்டு பயப்படாத, பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறித்து, படிப்பை குறித்து, எந்த விதத்தின் தேவைகளை குறித்து, கடன் பிரச்சனை குறித்து பயப்படாதபடிக்கு ஆண்டவரே அப்பா உங்களுக்கு பயப்படுற பயம் எங்களுக்கு முன் செல்லும்படியாக காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் பாடி துதிக்க கிருபை தாங்க ஆண்டவரே. உங்களுக்கு பயப்படுற பயம் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எந்த காரியத்தை குறித்து பயப்படாதபடி உங்களுக்கு பயப்பட கிருபை தாங்க அப்பா. முறுமுறுக்க கூடாது ஆண்டவரே. எல்லாவற்றையும் நாங்கள் விசுவாசத்தோடு கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், அந்த வாக்குத்தத்தை என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்று சொல்லி விசுவாசத்தோடு உங்களை துதிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. இந்த மாதத்தில் ஹல்லேலூயா, thank you Lord. ஓ ரகல் அதுரிவி கந்தரபோ, இந்த 6வது மாதத்தில் நீர் செய்ய போகிற நன்மையான காரியங்களை நினைத்து உங்கள் பிள்ளைகள் அதிகமாய் துதித்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு முன்பதாக உங்களுக்கு பயப்படும் பயம் கடந்து போகட்டும் ஆண்டவரே. அப்பா, தீங்கான காரியங்கள், சத்துருக்கள், எந்த பாவமும் பிள்ளைகளை சேதப்படுத்தி விடாதபடி பிள்ளைகளை கண்ணின் மணியை போல பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் உடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்துவீராக. எல்லாவற்றையும் உடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேசத்தின் ஜனங்கள் எல்லாரும் உங்களை கண்டு பயந்து நடுங்கத்தக்கதாக கர்த்தர் காரியத்தை செய்வீராக. அப்படியா நீ செய்ய போகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா துதி கன மகிமை எல்லாம் உங்களுக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.